திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் நால்வர் பொற்றாழியமும் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். இவர் திருக்கழுமலம், பண் - மேகராகக்குறிஞ்சி,
ஒன்றாம் திருமுறை,
ஒன்றாம் திருமுறை, பதிக எண் நூற்றி இருபத்தி ஒன்பது.
பதிக எண் நூற்றி
இது செல்வம் பெறவும் மழை வளத்துக்காகவும் தரப்பட்ட பாடல். அருமையான இந்த பாடலை பாடுங்க. இந்த வெக்கையெல்லாம் தீர்ந்து மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இல்லை நம்ம வீட்டில் கஷ்டமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு செல்வ வளர்ச்சியும் பெருகும்.
செல்வம்.
அருமையான ஞானசம்பந்தருடைய பாடல் இது. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, பன்னிரு திருமுறைகள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் இனிமேல் பண்ண போகிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பு கலந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். அவருடைய ஊரை அழகாக புகழ்றார் பாருங்க. இந்த மேகராக குறிஞ்சி ராகம் தெரிஞ்சவங்க பாடுங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். சே உயரும் தென்கொடியான் திருவடியே சரண் என்று சிறந்த அன்பால் நாயியலும் மங்கையொடு நான் முகன்தான் வழிபட்ட நலம் கொள் கோயில் வாவிதோறும் வன்கமலம் முகம் காட்ட செங்குமுதம் வாய்கள் காட்ட காவி இருங்கருங்குவலை கருணைதல் கண் காட்டும் கழுமலமே. பெருந்தடங்கன் செந்தூர் பெருந்தடங்கன் செந்துவர் வாய்ப்பீடுடைய மலை செல்வி பிரியாமேனி அருந்தகைய சுண்ண வெந்நீரு அலங்கரித்தான் அமரர் தொழ அமரும் கோயில்.
தரும் தடக்கை முத்தழலோர் மனைகள் தோறும் இறைவனது தன்மை பாடி கருந்தடங்கண்ணார் கழல் பந்து அம்மானை பாட்டு அயரும் கழுமலமே. அயங்கள் மலிவானவரும் தானவரும் அலைகடலை கடைய பூதம் கலங்க எழு கடும் விடும் உண்டு இரண்டு மணி கண்டத்தோன் கருதும் கோயில் விலங்கல் அமர் புயல் மறந்து மீன் சனி புக்கு ஊன் சலிக்கும் காலம் தானும் கலங்கள் இலா மனம் பெறுவன் கைவுடைய மெய்யர் வாழ்கமலம் கழுமலமே.
இரண்ட மணிக்கடை தங்கத்தோன் கருது கருதும் கோயில் மீன் சனி போக்கு ஊன் கலிக்கும் காலம் தானும் கையுடைய பெரியவாள்
பார் இதனை நலிந்து அமரர் பயம் எய்த சயம் எய்தும் பரிசு வெம்மை போர் இசையும் புறம் மூன்றும் போன்ற ஒரு சிலை வளைத்தோன் பொருந்தும் கோயில் வாரிசை மென்முலை மடவார் மாளிகையின் சூளிகை மேல் மகப்பாராட்ட கார் இசையும் விசும்பும் இயங்கும் கணம் கேட்டு மகிழ்வு எய்தும் கழுமலமே.
பிறந்து குளிகை சூளிகை மேல் மகப்பாட்ட காரிசையும் எங்கும் கேட்டு எய்தும் கமல
ஊர்கின்ற அரவம் ஒளிவிடு திங்களோடு வன்னி மத்தம் நீர் நின்ற கங்கை நகுவெண் தலை சேர் செஞ்சடையான் நிகழும் கோயில் ஏர்தங்கி மலர் நிலவீசை வெள்ளிமலை என்ன நிலவி நின்ற கார்வண்டின் கணங்களால் கவின் பெருகு சுதை மாடக் கழுமலமே.
வன்னி மத்தமுன்
தரும் சரதம் தந்து அருள் என்று அடி நினைந்து தழல் அணைந்து தவங்கள் செய்த பெரும் சதுரர் பெயலர்க்கு பீடார் தோழமை அளித்த பெருமான் கோயில் அறிந்த வயல் அரவிந்தம் மது உகுப்ப அது குடித்து கழித்து வாழை கருஞ்சகடம் இலக வளர் கரும்பு இரிய அகம்பாயும் கழுமலமே.
தவங்கள் செய்த அளித்த அது குறித்து
புவி முதல் ஐம்பூதமாய் புலன் ஐந்தாய் நிலன் ஐந்தாய் கரணம் நான்காய் அவை இவை சேர் பயன் உருவாய் அல்ல உருவாய் நின்றான் அமரும் கோயில். தவமுயல் ஓர் மலர் பறிப்ப தாழவிடு கொம்பு உதைப்ப கொக்கின் காய்கள் கவன் எரி கல் போல் சுனைகள் கரை சேர புல் எரியும் கழுமலமே. அடல் வந்த வானவரை அழித்துலகு தெளித்து உழலும் அரக்கர் கோமான் மிடல் வந்து இருபது தோள் நெறிய விரல் பணி கொண்டான் மேவும் கோயில்.
அரக்கர் கோமான் பணி கொண்டோன்
நடவ நடவந்த உழவர் இது நடவு ஓணா வகை பரலாய்த் தென்று துன்று கடல் வந்த சங்கு ஈன்ற முத்துவயல் கரை குவிக்கும் கழுமலமே. பூமகள் தன்கோன் அயனும் புள்ளினோடு கேழல் உருவாகி புக்கிட்டு ஆம் அளவும் சென்று முடி அடி காணா வகை நின்றான் அமரும் கோயில்.
பாமரும்
பாமருவும் கலை புலவோர் பல் மலர்கள் கொண்டு அணிந்து பரிசினாலே காமனைகள் பூரித்து களி கூர்ந்து நின்று ஏத்தும் கழுமலமே. குணம் இன்றி புத்தர்களும் பொய்த்தவத்தை மெய்த்தவமாய் நின்று கையில் உணல் மருவும் சமணர்களும் உணராத வகை நின்றான் உறையும் கோயில். மனம் மருவும் வதுவை ஒளி விழாவின் ஒளி இவை இசைய மண்மேல் தேவர் கணம் மருவும் மறையின் ஒளி கீழ்ப்படுக்க
மேற்படும்
மேல்படுக்கும் கழுமலமே. கற்றவர்கள் பணிந்து ஏத்தும் கழுமலத்துள் ஈசன் தழல் மேல் நல்லோர் நற்றுணையாம் பெருந்தன்மை ஞான சம்பந்தன் தான் நயந்து சொன்ன சொல் துணை ஓர் ஐந்தினோடு ஐந்து இவை வல்லார் தூமலரால் துணைவர் ஆகி முற்று உலகும் அது ஆண்டு முக்கணான் அடிசேர முயல்கின்றாரே.
மலரால் தோய்வராகி உலகம் அது ஆண்டு அடிசேர
கற்றவர்கள் பணிந்தேத்தும் கழுமலத்துள் ஈசன் தன் கழல் மேல் நல்லோர் நற்றுணையாம் பெருந்தன்மை ஞான சம்பந்தன் தான் நயந்து சொன்ன சொல் துணை ஓர் ஐந்தினோடு ஐந்து இவை வல்லார் தூமலரால் துணைவராகி முற்று உலகம் அது ஆண்டு முக்கண்ணான் அடிசேர முயல்கின்றாரே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, சமணர்கள் உன் ஊர் எதுப்பான்னு கேட்டதுக்கே சரமாரி அவர் பாட்டுக்கு பன் பேர் இது அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு பேரை ஊர் பேராக சொன்னாராம். ஒரே ஒரு ஊ ஊர் எதுன்னு கேட்டோம், இத்தனை பேர் சொல்கிறியே அப்படின்னு பயந்துட்டாங்களாம் சமணருங்க. அந்த மாதிரி அந்த கோயிலுக்கு கோயிலை புகழ்றார் பாருங்க. புத்தர்கள் பொய்த்தவம் பண்ணுறவங்க மெய்த்தவம் பண்ணுறவங்க எல்லாருக்கும் அந்த ஊர் எப்படி இருக்குதுன்றத அது மூணு அடுக்கு மாதிரி இருக்கும். மேலே தோணியப்பர் இருப்பார், சட்டைநாதர்னு சொல்லிட்டு. அருமையான கோயில். அந்த கோவிலையே வர்ணிச்சிருக்கார் பாருங்க. அதில் அருமையாக அந்த பாடலை உத்து கவனிங்க. இந்த அந்த ஊரை அவ்வளோ அழகாக வர்ணிச்சிருப்பார் அவர். இந்த அந்த கோ அந்த கோயில், அந்த குளக்கரை எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். ஐம்பூதமாய் புலன் ஐந்தும் நிலன் ஐந்துமாய் கரணம் நான்காய் அவை அவை சேர் பயன் உருவாய் அல்ல அல்ல உருவாய் நின்றான் அமரும் கோயில்.
நின்றான்
இப்படியெல்லாம் சொல்லி அவன் எங்கே இருக்கிறான்னா இந்த கோயிலில் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவன் அந்த அவன் அமரும் கோயில் இதுதான்.
கோயிலுக்கு
தரும் சரதம் தந்து அருள் என்று அடி நினைந்து தழல் அணைந்து தவங்கள் செய்த பெரும் சதுரர் பெயலர்க்கும் பீடர் தோழமை அளித்த பெருமான் கோயில்.
பெருமான்
எல்லா என் என்னென்னலாம் புகழ்ந்து அவன் எங்கே இருக்கிறான்னா இந்த கோயிலில் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அருமையான மழலை செல்வம் நம்மளுக்கு இந்த மழை செல்வமான பாட்டை கொடுத்துருக்குது. அருமையான திருஞானசம்பந்தர் திருவடிகளே சரணம். அருமையான அந்த கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். இவ்வளோ காலம் கழிச்சு போக முடியலையே போக முடியலையேன்னு நினச்சேன். நல்லா அருமையாக போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். தோனி எப்பர்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் மேலே உட்காந்துருப்பாங்க. அவர் அந்த சீர்காழியே அப்படியே முழுவி தண்ணி வெள்ளத்தில் கடலில் எல்லாம் முழுகிட்ட போது
கடல் உள்ளே இருக்கும். கடல் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கும்.
படகுல வந்தாராம். எங்கேயாவது ஒரு திட்டு தெரியுமா?
தோணியில்
என்ன கொடுமை, கடலையே முழுவி வச்சுட்டு எங்கன்னா ஒரு திட்டு தெரியுமா, அங்கே போய் ஒதுங்கலான்னு வந்தால் அந்த தோணி மாதிரியே அந்த சீர்காழி தெப்பம் மாதிரி அப்படி நிற்குதாம்.
அந்த படகுல வா வாமா தொகுதுமா ஒரு ஊர், அங்கே போகலான்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் அங்கே போய் தோணியை போகிற இறங்குனாங்க.
தோணி மேலே வந்து போகிறாங்க.
இந்த மாதிரி அருமையான தலம். ஞானசம்பந்தர் போகிற அங்கே பிறந்து ஒரு பால் உண்ட ஞானப்பால் உண்டவர் இல்லையா, அவர் ஊரை அப்படி பேசுவார், அம்மா அப்பாவை அப்படி பேசுவார். அவ்வளோ அழகு வாய்ந்த ஊர், அருமையான கோயில். ஏன் உங்களுக்கெல்லாம் நேரம் கிடச்சிதுன்னா தலங்கள் தோறும் போயிட்டு வாங்க. தலங்கள் தோறும் போய் சேவிக்கிறது புண்ணியம். இந்த அருமையான பாடலை கொடுத்தாரு.
பாடல் மழைச்செல்வம்
இதை பாடி பண் தெரிஞ்சவங்கெல்லாம் பாடுங்க. எனக்கு பண்ணு தெரியாது, உங்களுக்கு படித்து கொண்டு வந்து சேர்த்தேன். இதையெல்லாம் கேட்டு இப்படியெல்லாம் இருக்குதா தெரியுமா? என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கே தெரியல. இதை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க தெரியாதவங்க. இதையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இதையெல்லாம் கேட்குறதே பெரும் பாக்கியம். தேவாரம் திருவாசகம் கேட்கறது லேஸ் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் முன்ஜென்ம புண்ணியம்னு ஒன்று இருந்தால் தான் சிவனுடைய திருவருளே கிடைக்கும்.
அவன் அருளால்
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி அவனுடைய திருவருள் இருந்தால் தான் இதெல்லாம் பாட முடியும், கேட்க முடியும். இல்லைன்னா பிறந்தோம், வளர்ந்தோம், தொன்னோம், போய் சேர்ந்தோம். இதுதான் மறுபடி மறுபடி இதே சுழற்சி தான். மறுபடியும் என்னவா பிறப்போமோ? இந்த ஜென்மம் மனித ஜென்மமாக பிறந்திருக்கிறோம். இந்த தேவாரம் திருவாசகத்தை பாடுறதுக்கு எங்கள் அப்பா எனக்கு கொடுப்பனை கொடுத்துருக்காரு. அதை நாலு பேருக்கு சொல்கிறதுக்கும் எனக்கு துணை செய்கிறாரு. அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். கேட்டு அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.